ஓம் விக்னேஸ்வராய போற்றி, ஓம் நவக்கிரக நரலை போற்றி. புத்தம் சரணம் கச்சாமி. புத்தர் பிறந்த நாள், புத்த பௌர்ணமி, புத்தர் பூவலுக்கு அவதரித்த தினம். அது வந்து வைகாசி மாதம் வருகிற பௌர்ணமி. இது வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு விதமாக மாறுபடுது. இருந்தாலும் இந்திய திருநாட்டில் வந்து வைகாசி மாதம் வருகின்ற பௌர்ணமி வந்து புத்த பூர்ணிமாவாக கொண்டாடப்படுகிறது. புத்தருடைய பிறந்த தினம், அவருடைய பிறப்பு, நினைவேந்தல், இதுக்கெல்லாமே வந்து ஒரு நாள் கொண்டாடப்படுகிறது. பொதுவாக புத்த மதத்தில் மூன்று நகைகள் அப்படி பார்த்தோம்னா புத்தர், தர்மம், சங்கம், இது மூன்றையும் தான் முக்கியமாக அவர் சொல்கிறாரு. அதுபோக அவருடைய ராயல் கொட்டேஷன் வந்து ஆசையே அழிவு காரணம். புத்தம் சரணம் கச்சாமி அப்படின்னா நான் புத்தரிடம் அடைக்கலமாக செல்கிறேன். தம்மம் சரணம் கச்சாமி, நாம் தஞ்சமடைய தம்மத்துக்கு செல்கிறேன். சங்கம் சரணம் கச்சாமி, நான் சங்கை அடைக்கலமாக செல்கிறேன் அப்படின்னு இந்த மந்திரம் வந்து சொல்லுது. சரி நேரில், இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அது முக்கியமாக மனதை எழுப்புகிறது. ஒரு மனதை வந்து உள் மனதை வந்து எழுப்புகிறது. துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது. தெய்வீக சக்தியுடன் நேரடி தொடர்பு. நிகழ்காலத்தில் என்ன நடக்குது நமக்கு எஞ்சி உள்ளதை வந்து நமக்கு காட்டுகிறது. கடவுளின் முன் நம்ம வந்து சரணகடை அடைந்து சுயத்திற்கு செல்ல உதவுகிறது. சுயம்னு என்ன? நிஜம், சுயம்புன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி. தியானத்துக்கு வந்து இந்த மந்திரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, தியான பயிற்சிக்கு. சரி, இதை வந்து புத்தர் பிறந்தநாள் அன்னைக்கு இதை நம்ம வந்து பூஜிக்கலாம், இந்த ஜபிக்கலாம். சரி நேயர்களே, இப்போ வந்து இந்த மந்திரத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். புத்தரை பற்றி சில வரிகள் சொல்லிவிட்டு அதுக்கடுத்து நான் புத்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் என்னென்ன செய்யணும், எப்படி சாமி கும்பிடணும், எப்படி ப்ரே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து அனைத்து ராசி மக்களுக்கும் பொருந்தும். இதில் மேச ராசி, ரிஷப ராசி, கடக ராசிலாம் கிடையாது. உலக வாழ் மக்கள் அனைவருக்கும், அவங்க எந்த மதத்தில் சேர்ந்தாலும் சரி, அவங்க வந்து புத்தரை கும்பிடலாம். ஏன்னா புத்தர் வந்து ஒரு பொதுவான கடவுள் தான். அவர் வந்து எந்த ஒரு சிம்பிளும் சொல்லலை, சரியா? அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு? ஆசையே அழிவு காரணம். எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்குது. நம்ம உள்ளக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு தான் உலகத்தில் தேடிட்டு இருக்கிறோம். நம்ம எதை தேடுறோமோ அது நம்மக்கிட்டே இருக்குதுன்னு சொன்னவர் வந்து புத்தர், கௌதம புத்தர். அந்த கௌதம புத்தர் அவதரித்த புத்த பூர்ணிமா முன்னிட்டு சில சங்கல்பங்கள் நம்ம செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும், ஆத்ம சாந்தி கிடைக்கும், நம்ம வந்து சில பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். அப்படி அதை முன்னிட்டு தான் அந்த வீடியோ போடுறேன். சில கருத்துக்களை சொல்கிறேன், என் சிற்றறிவு கெட்டிய வரை சொல்கிறேன். என்ன நிறைய வீடியோ போடுறேன் நான் போதி ஜோடத்திலிருந்து. கிரகங்கள், கிரகப்பயிற்சி நிறைய தெரியும் உங்களுக்கு, அனைத்து ராசி நேயர்களுக்குமே தெரியும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வந்து ஒரு முக்கியமான வீடியோ உங்களுக்கு நான் வந்து பதிவு பண்ணுறேன். ஏன்னா அந்த திருநாள் வருது நமக்கு, அந்த புத்த பூர்ணிமாங்கிற திருநாள், அந்த புத்த பகவான் அவதரித்த திருநாள் வர்றதுனால அதை முன்னிட்டு இந்த வீடியோ பதிவை போடுறேன். அனைத்து மக்களும் இதை எடுத்துக்கோங்க, அனைத்து ராசியிலும் எடுத்துக்கோங்க. இது ராசி ஜாதகம் இதுக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது. அன்றைக்கி வந்து நம்ம வந்து எப்படி வழிபடணும், என்னென்ன காரியம் செஞ்சோம்னா நம்ம மேன்மை அடையலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். சரி நேயர்களே, புத்த பெருமானுடைய இயற்பெயர் வந்து சித்தார்த்தர். அவர் வந்து மாயாதேவி என்ற அம்மா பெண்ணிற்கும் தகப்பனார் பேர் வந்து சுத்தோதனன் என்பவருக்கும் பிறந்தார். அவர் வாழ்ந்த ஆண்டை பார்த்தோம்னா கிமு 563 to 483 அப்படின்னு சொல்கிறாங்க. நேபாளத்தில் லுபினியில் பிறந்திருக்கிறாரு. நேபாளத்தில் லுபினியில் பிறந்திருக்கிறாரு. அவர் அங்கே பிறந்தான் வளர்ந்து வந்திருக்கிறாரு. இளவரசராக இருந்து பட்டம் துறந்து வந்திருக்கிறாரு. ஓகே, புத்தர் கதை தெரிந்தவங்களுக்கு இது தெரியும், நம்ம அதுக்குள்ளே அதிகமாக போக வேண்டாம். அதுக்கு முன்னாடி ஒரு மதத்தை ஆரம்பித்து அந்த மதம் பௌத்த மதமாக அது வந்து இருக்குது, அதை கொண்டாடுறாங்க. இந்தியாவில் அதோடைய மெஜாரிட்டி கம்மியாக இருந்தாலும் தெற்காசிய நாடுகளில் அதோடைய ஸ்ட்ரென்த்து அதிகமாக இருக்குது. ஓகே நேயர்களே, அடுத்து பார்த்தோம்னா வந்து இந்த மதம் ஒவ்வொரு இந்த திருவிழா, அந்த புத்த பூர்ணிமா திருவிழா வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடப்படுகிறது. சரியா? இந்த 2024 எந்தெந்த டேட்டில் கொண்டாடப்படுகிறதுன்னு அதை சொல்லிடுவோம் நம்ம. 2024 மே 15ஆம் தேதி சீனா, ஹாங்காங், தென்கொரியா, வியட்நாம், பிலிப்பைன்ஸ் அண்டு கிழக்காசியா இந்த கண்ட்ரியில் இந்த இடங்களில் இந்த புத்த பூர்ணிமா கொண்டாடப்படுகிறது. ஏன்னா இதோடைய சில அந்த பண்டிகையுடைய நாட்கள் வந்து வித்தியாசப்படுகிறது. அது வந்து இலங்கை காலண்டர் அப்படிங்கிறாங்க, தைவானில் ஒரு மாதிரி நடக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் அது மாறுபடும். சந்திரனிலிருந்து பார்க்குறது அது இது நிறைய இருக்குது. சரியா? அது ஜோதிடத்தில் நிறைய அமைப்பு இருக்குது. நாட்களை பிரித்து பார்க்குறது, அதன்படி ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு ஒரு அமைப்பு இருக்குது. அதன்படி பார்த்தோம்னா மே 15ஆம் தேதி சீனா, ஹாங்காங், தென்கொரியா, வியட்நாம், பிலிப்பைன்ஸ், கிழக்கு ஆசியாவில் கொண்டாடப்படுகிறது இந்த புத்த பூர்ணிமா. மே 15ஆம் தேதி வங்காளதேசத்திலும் கொண்டாடப்படுகிறது. மே 23 இந்தியாவில், நமக்கு இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. இந்தியா அண்டு நேபாளம் மே 23ஆம் தேதி. மே 26ஆம் தேதி திபெத், மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா இந்த கண்ட்ரியில் கொண்டாடப்படுகிறது. ஓகே நேயர்களே, இதெல்லாம் வந்து அந்த டேட் அதுக்காக தான் சொன்னேன். புத்த பூர்ணிமா இந்தியாவில் வந்து வைகாசி 10 மே 23ஆம் தேதி வியாழக்கிழமை கொண்டாடப்படுகிறது. ஒரு குருவாரில் வருது, அருமையான நாள். ஏன்னா புத்த பகவான் ஒரு குரு தானே, ஞானகாரகன் தானே, போதனை சொன்ன கடவுள் தானே, போதித்தவர் தானே. ஸோ அன்றைக்கி வியாழக்கிழமை வருது வந்து சாலை திறந்தது. இந்த வியாழக்கிழமை என்ன சார் செய்யணும் அப்படின்னம்னா, வியாழக்கிழமை வந்து நீங்கள் வந்து வியாழக்கிழமை எப்பயும் போல் எந்திரிங்க, ஒர்க்கிங் டேயாக தான் இருக்கும். சரியா? மேக்ஸிமம் வியாழக்கிழமை ஒர்க்கிங் டே தான். வியாழக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு காலை கடன்கள்லாம் செய்யுங்க, ஸ்நானம் பண்ணுங்கள். நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, புத்த பூர்ணிமா அன்னைக்கு புத்தர் சிலையை வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும். சிலையா அதை வந்து முக்கியமான விதமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் அதுக்கு முதல் நாளே வாங்கி வச்சுருக்கலாம். ஆல்ரெடி வீட்டில் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் சுத்தம் பண்ணி அதுக்கு நீங்கள் வந்து நமஸ்காரம் பண்ணலாம். பூ வச்சு உங்களுடைய சௌகரியம்தான். நீங்கள் எப்படி அதை செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி இந்த வழிபாடு பண்ணலாம். படையல் வந்து ஸ்வீட் வைக்கலாம். சக்கரை பொங்கல் இல்லைன்னா பால் சோறு, இது ஏதோ ஒரு படையல் வைக்கலாம். ஒரு தானத்தை தான் வைக்கணும். அன்னதானம் மாதிரி சின்ன ஒரு படையல் வைக்கணும். சித்திராந்தம் சொல்கிறோம்ல, அது மாதிரி ஒரு அன்னத்தை வச்சு படையல் பண்ணலாம். புத்தருடைய மந்திரத்தை சொல்லலாம். நான் ஏற்கனவே வீடியோவில் சொன்னேன் ஆரம்பத்தில், அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். சொல்லிவிட்டு தியானம் பண்ணலாம். அதுக்கு வந்து உகந்த நேரம் என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு வாரம் வியாழக்கிழமை வர்றதுனால குரு ஓரையில் செய்யலாம். குரு ஓரை வந்து காலையில் 6 to 7 வரும், இல்லைன்னா மதியம் 1 to 2 வரும், இல்லைன்னா இரவு 8 to 9 வரும். ஆனால் அந்த பௌர்ணமி தேதி வந்து கரெக்டாக வந்து 6:45 முடிஞ்சு போயிடுது வியாழக்கிழமை. அதனால் இரவு 7 to 8 செய்ய முடியாது. ஏன்னா பௌர்ணமி வந்து உங்களுக்கு புதன்கிழமை ஆரம்பிச்சிருது. புதன்கிழமை ஆரம்பித்து புதன்கிழமை இரவு முழுக்க இருந்து வியாழக்கிழமை ஈவினிங் 6:45 வரைக்கும் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 7 மணி வரைக்கும் இருக்குது. நம்ம 7 to 8 போயிட்டோம்னா அந்த திதி போயிடும், அந்த பௌர்ணமி திதி போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், வியாழக்கிழமை காலையில் 6 to 7 கும்பிடலாம். இல்லைன்னா மதியம் 1 to 2. Maximum lunch ஹவரில் யாரும் ப்ரே பண்ண மாட்டாங்க. அதனால் ஒரு சாய்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன் நான். இது அனைத்து ராசி நேர்களும் செஞ்சீங்கன்னா நல்லது. சரியா நேர்களே, உங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு உன்னத நிலைக்கு நீங்கள் அடையலாம். வியாழக்கிழமை புதன் உரையில் பண்ணுங்க. வியாழக்கிழமை புதன் உரையிலும் புத்தரை ப்ரே பண்ணலாம். ஏன்னா புதன் வந்து வித்தியாக்காரன் தானே, புத்தி குடைவன் தானே. புத்தர்னாலே புத்தி தான். புத்தி அறிவுக்கு அப்பாற்பட்டு அவர் யோசனை பண்ணதுனால தான் ஞானம் அடைஞ்சார். அந்த போதி மரத்தடையில், கயையில் போதி மரத்தடையில் அவருக்கு ஒரு ஞானம் கிடச்சது. ஸோ புதன் உரையிலும் புத்த வழிபாடு பண்ணலாம். வியாழக்கிழமை புதன் உரை எப்போ சார் வருது அப்படின்னு பார்த்தோம்னா காலையில் 10 to 11 நல்ல நேரம். சரியா, 10 to 11. அடுத்து வந்து மாலை 5 to 6 வியாழக்கிழமை. 2 டைம் இருக்குது. காலையில் 10 to 11, மாலை 5 to 6. இந்த டயத்தில் நீங்கள் வந்து புத்த பெருமானை வீட்டில் வச்சு கும்பிடலாம். அவர் ஃபோட்டோ இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன சிலையாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆல்ரெடி வீட்டில் இருந்துச்சுன்னா அதை அப்படியே நீங்கள் வச்சு நீங்கள் ப்ரே பண்ணுங்கள். இல்லைன்னா முத நாள் வைகாசி விசாகம் மே 22ஆம் தேதி அன்றைக்கி போய் நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து செய்யலாம். புத்தர் பொம்மை சிலையை வாங்கி கூட நீங்கள் செய்யலாம். அதுபோக இந்து தர்மத்தின்படி, இந்து கலாச்சாரத்தின்படி முருகப்பெருமானுடைய பிறந்தநாள் வைகாசி விசாகம் மே 22ஆம் தேதி புதன்கிழமை அன்றைக்கே நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அதுபோக வந்து புத்த பூர்ணிமா அன்னைக்கு மகாலட்சுமியோட அம்சம் வந்து நமக்கு வந்து கிடைக்கிது. மகாலட்சுமி தாயோடைய அனுக்கிரகம் கிடைக்கிது. அன்றைக்கி வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா சில பொருட்களை வீட்டுக்கு வாங்கலாம். அதாவது மே 23 வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த வழிபாடை பண்ணிவிட்டு காலையில் 10 to 11 பண்ணிவிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது கூட வாங்கிக்கலாம். என்ன பொருள் வாங்கலாம் சார் அப்படின்னா பித்தளை கலரில் யானை வாங்க. பித்தளையில் செய்யப்பட்ட யானை, சின்ன பொருளாக கூட இருக்கும், யானை சிலை. அதை வாங்கி வீட்டில் ஷோகேஸில் வைக்கலாம். பட் அன்றைக்கி தான் வாங்கணும், புத்த பௌர்ணமி அன்றைக்கி வாங்கணும். பித்தளையில் செய்த யானை, பிரேஸ் அப்படிங்கிறோம்ல, அதில் செஞ்ச யானை. அடுத்து வந்து லட்சுமி எந்திரம் வாங்கலாம். தகடு இருக்கும், அது கடையிலே கிடைக்கும். அந்த லட்சுமி எந்திரத்தை வாங்கலாம். ஆல்ரெடி வீட்டில் சில பேர் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல. இல்லைன்னா மகாலட்சுமி ஃபோட்டோ வாங்கலாம். மகாலட்சுமி ஃபோட்டோவை கடையில் ஃப்ரேமிங் பண்ணியிருக்கோம், அந்த ஃபோட்டோவை வந்து வாங்கலாம். இல்லைன்னா வசதி இருக்கிறவங்க தங்க காசு வாங்கலாம், இல்லைன்னா வெள்ளி காசு வாங்கலாம். நகை கடையில் போய் வெள்ளி காசோ தங்க காசோ ஒரு கிராம், அது உங்கள் சௌகரியத்தை பொறுத்து, உங்கள் ஃபினான்சியல் கண்டிஷனை பொறுத்து நீங்கள் வாங்கலாம். இதெல்லாம் வந்து வசதியானவங்களுக்கு தான். சாதாரணப்பட்ட மக்கள், சாமானிய மக்களுக்கு என்ன சார் செய்யலாம் அப்படின்னா லக்ஷ்மி ஃபோட்டோ வாங்கலாம், லக்ஷ்மி எந்திரம் வாங்கலாம். இல்லைன்னா பித்தளையில் உள்ள யானை சிலை, சின்ன சிலை இருக்கும், பித்தளை கடையிலே கிடைக்கும், பாத்திர கடையிலே யானை சிலை சிறுசாக இருக்கும், அதை வாங்கலாம். எனக்கு அதுக்கும் காசு இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து நான் சொன்ன டயத்தில் அந்த டைம் கூட வந்து நீங்கள் வந்து வியாழக்கிழமை சுக்கிர உரையில் கூட போய் வாங்கலாம். அந்த பொருட்களை ப்ரே பண்ணுறது புதன் உரையில் பண்ணாலும் வியாழக்கிழமை சுக்கிர உரையில் கூட போய் வாங்கலாம். 9 to 10, இல்லைன்னா 4 to 5, காலையில் 9 to 10, இல்லைன்னா 4 to 5. 4 to 5 வாங்கிக்கோங்க. ஏன்னா அதான் நல்ல டைமாக இருக்கும் ஈவினிங் டைம் பர்ச்சேஸ் போகிறதுக்கு. ஏன்னா காலையில் போகிறதுக்கு வந்து வீட்டில் வேலை இருக்கும், ப்ராக்டிக்கலாக பார்க்கணும். என்றைக்குமே வந்து நேயர்களே ஒரு காரியம் செய்யும்போது ப்ராக்டிக்கலாக சக்ஸஸாக தான் பார்க்கணும். ஏன்னா நமக்கு வந்து மொதல் டைம் கிடைக்கணும். ஒரு காரியத்தை செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம ரொட்டீனாக செய்கிற வேலையை வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது, அதை ஒதுக்கி வைக்க முடியாது. அதனால் நான் பொதுவாக பொது ஜோதிடத்தில் எப்போயுமே ப்ராக்டிக்கலாக தான் எதுவுமே அப்ரோச் பண்ணுவேன், ப்ராக்டிக்கலாக தான் சொல்லுவேன். அதனால் நீங்கள் ஈவினிங் வந்து 4 to 5, வியாழக்கிழமை 4 to 5 சுக்கிர வரையில் போய் முடியாதவர்கள், ஃபினான்சியலாக ரொம்ப கஷ்டமாகப்படுறவங்க, ரொம்ப நலிவுற்ற மக்கள், எக்கனாமிக்கலாக வீக்கராக இருக்க மக்கள் வந்து என்ன பண்ணலாம்னா பால் பாக்கெட்டு, ஒரு பால் பாக்கெட் 1/2 லிட்டர் பால் பாக்கெட் வாங்கலாம். இல்லைன்னா கல் உப்பு வாங்கலாம். இல்லைன்னா நறுமண பொருட்கள் ஏலம், மிளகு, பச்சை கற்பூரம், இது ஏதோ உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கலாம். மேக்ஸிமம் வந்து ஒரு 20 ரூபாயிலேருந்து 30 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சு போயிடும். சரியா? இந்த பொருட்கள் வியாழக்கிழமை ஈவினிங் 4 to 5 வாங்கிட்டு வந்து சால சிறந்தது. அதில் லட்சுமி கடாட்சியம் இருக்குது. இதை அன்றைக்கி செய்யுங்க. இந்த புத்த பூர்ணிமா அன்றைக்கி இதை செஞ்சீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஒரு கல்லில் 2 மாங்காய், மகாலட்சுமியோட கருணையும் பெறலாம், அதுபோக புத்த பெருமானுடைய ஞானத்தையும் பெறலாம், அவருடைய கருணையும் பெறலாம். மகாலட்சுமி வந்து நமக்கு வந்து ஐஸ்வர்யம், செல்வம், மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்பத்தில் ஒரு குதூகலம் எல்லாத்தையும் கொடுப்பா. அஷ்டலட்சுமி நவநிதியும், அஷ்டலட்சுமி நவநிதியும் கிடைச்சாலே வாழ்க்கையில் எல்லாமே கிடைச்சிரும் நமக்கு. அதுபோக புத்த பெருமானோட அருளும் கிடைக்கும். அதுக்கு நான் தனியாக முதலே சொல்லிட்டேன், புத்தர் சிலை வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து எந்த டயத்தில் வந்து அதை பூஜிக்கணும்னு, தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும். புத்தருடைய வழிபாடு அமைதியாக இருக்கணும், சரியா? பின்ட்ராப்பில் இருக்கணும். மௌனம்தான் முக்கியம். மௌனமே புத்தம். மௌனமாக இருக்கணும், தியானம் பண்ணணும்.
தியானம் தான். உட்காந்து அவர் மந்திரத்தை மனதுக்குள்ளேயே சொல்லுங்கள். மந்திரத்தை சொல்ல முடியலன்னா இறை வழிபாடு நினைங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் இறைவா, எல்லா மக்கத்தையும் காப்பாற்று அப்படின்னு உங்களுக்கும் தெரியும். சரியா? உங்கள் மனதில் என்ன தோணுதோ அதை நல்ல விதமாக திங்க் பண்ணுங்கள். உங்கள் வேண்டுதெல்லாம் இறைவன்கிட்ட முறையிடுங்க. உங்கள் வேண்டுதலை வைங்க. புது உடைமையாக கும்பிடுங்க. சில பேர் வந்து சில நேரங்களில் புது உடையை கும்பிட முடியாது. தன்னுடைய சுய கஷ்டங்களை தான் சொல்லுவாங்க. தன்னுடைய பிரச்சனையை முன்னிட்டு தான் பிரார்த்தனை பண்ணுவாங்க. அப்படியும் பண்ணுங்க. குடும்பத்தில் மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா கூட்டு பிரார்த்தனையாக பண்ணுங்க. 3 பேர் 4 பேர் உட்காந்து கூட அந்த புத்தர் சிலைக்கு முன்னாடி, வீட்டை பூஜை அறைக்கு முன்னாடி உட்காந்து கூட பிரார்த்தனை பண்ணுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பர்ச்சேசிங் போகிறதுக்கு ஒரு டைம் சொல்லியிருக்கிறேன். அந்த டயத்தில் பர்ச்சேசிங் போய் உங்களால் உங்கள் சௌகரியத்துக்கு தான், உங்கள் ஃபினான்ஷியல் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி பொருட்களை வாங்கிட்டு வாங்க. அதை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. ஃபர்தராக வருகிற காலகட்டத்தில் அதையும் வந்து பூஜை அறையில் வச்சு பூஜித்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இந்த கைங்கரியத்தை வந்து புத்த பூர்ணிமா அன்னைக்கு செஞ்சீங்கன்னா சால சிறந்தது. சரியா? சிறப்பாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் என்னங்க கிடைக்கணும்? அமைதி தாங்க கிடைக்கணும். அமைதி அடைந்த மனம் எதுவுமே தேடாது. அமைதி அடைஞ்சிருச்சுன்னா எதுவுமே தேடாது, நமக்கு எதுவும் வராது. சரியா? அமைதி தான் ரொம்ப முக்கியம். சாந்தம், சாந்தி, சாந்தம் அடையணும். மனசாந்தி இருக்கணும். மனம் சாந்தி அடைந்த மனிதன் எதுக்குமே வருத்தப்பட மாட்டான், எதையும் தேடி போக மாட்டான். இனி எல்லாமே அவங்ககிட்ட கிடச்சிரும். எல்லாமே உள்ளுக்குள்ளேயே இருக்குது. உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு தான் நம்ம உலகத்தை தேடிக்கிட்டே இருக்கிறோம். அதனால் தேடுதல் ஒரு பக்கம் இருந்தாலுமே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தேடுதல் இருக்குது. அந்த தேடுதலுக்கெல்லாம் ஒரு விடை வந்து புத்தருடைய வழிபாட்டில் இருக்குது. அதை வழிபாடு பண்ணுங்கள். அதை நல்லபடியாக முடிங்க, செய்யுங்க நேயர்களே. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்கள் கஷ்டங்கள் தீரும். வாழ்க்கையில் ஒரு ஒளி கிடைக்கும். புத்த பௌர்ணிமா, பௌர்ணமியோட ஒளி, அந்த முழு நிலவோட ஒளி பரிபூர்ணமாக உங்கள் வாழ்க்கையில் வீசும். சரியா? மனதில் ஒரு ஒளி தோன்றும். அந்த ஒளி வந்து குடும்ப ஒளியாக குடும்பத்தில் ஒரு பிரகாசத்தை கொடுக்கும். குடும்பம் சுபிட்சமாக இருக்கும், ஒளிமயமாக இருக்கும். ஓகே, பிரார்த்தனை தான் ரொம்ப முக்கியம். தியானம் தான் ரொம்ப முக்கியம். அதை வந்து வாயால் சொல்ல முடியாது, அனுபவிச்சாதான் தெரியும். சில விஷயங்களை வந்து பேசி தீர்க்க முடியாது, செயல்பாட்டில் செஞ்சு பார்த்தா தான் அதனுடைய அருமை புரியும். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பதிவை நான் பொதுவாக தான் போடுறேன். ஒரே வீடியோவாக தான் போடுறேன். பிரித்து பிரிச்சுலாம் போடலை ஒவ்வொரு ராசிக்கும். ஆனால் அனைத்து ராசி நேயர்களுக்குமே போடுறேன். ஏன்னா நான் வந்து இந்த ஜோதிடம் என்கிற ஒரு ட்ராக்கில் வர்றதுனால தான் ராசியை பற்றி பேசுகிறேன். பட் இந்த கருத்தை வந்து ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்டது. சரியா? உங்கள் ஜனன ஜாதகத்துக்கு அப்பாற்பட்டது, உங்கள் கர்மாவுக்கு அப்பாற்பட்டது. மனிதனாக பிறந்தவன் யாராக இருந்தாலும் இதை செய்யலாம். செஞ்சோம்னா நல்லா இருப்பாங்க. சரியா? இப்பிறப்பே நல்லா இருக்கும். அடுத்து வருகின்ற பிறப்புகளும் நமக்கு நல்லபடியாக இருக்கும். நல்லதே செய்வோம், நல்லபடியே இருப்போம். எல்லாம் இறைவன் செயல். அந்த புத்த பெருமானோட அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். அந்த சத்துவ குண போதன், புத்தர்னால என்ன சத்துவ குண போதன், சத்துவ குணம் இருக்கணும் மனிதனுக்கு. இந்த சத்துவ குண போதனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். அனைவரும் அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.